வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண பண்ண போகிறேன்னாக்கா, வீடு க்ளீன் பண்ணுற லிக்விட் பண்ண போகிறேன். அந்த லிக்விட் உங்களுக்கு வியாபாரத்துக்கு கூட நீங்கள் பயன் பயன்படுத்திக்கலாம். வியாபாரம் பண்ணுறவங்க கூட இதை பாருங்கள். இது ரொம்ப கெமிக்கல்லாம் நிறையா பாட்டி சேர்க்க மாட்டேன். இந்த கெமிக்கல் தான் பாட்டி யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவும் பவர் பவராக இருக்கும், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். வீடு க்ளீன் ஆயிரும். பாட்டி இதுதான் தித்திர் ஓம்ஸுக்கும் இதுதான் கொடுக்குறேன். இது கரெக்டாக இந்த இது காலி ஆயிடுச்சு. இப்போ நான் இது பண்ண போகிறேன். நான் இவ்வளோ நாள் உங்களுக்கு இது வீடியோவில் போடலை, இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். எனக்கு வந்து நாற்பது லிட்ரு தேவைப்படும். நான் வந்து இப்போ இருபது லிட்ரு உங்களுக்கு கலக்கி காமிக்கிறேன். இருபது லிட்டருக்கு நாற்பது லிட்டருக்கு உண்டான கெமிக்கலை அதில் போட்டுருவேன். நாளைக்கு வந்து இருபது லிட்ரு தண்ணி ஊற்றுவேன். ஏன்னா ஒரு நாள் அது வச்சுருந்து தான் நம்ம இது பண்ணணும். அதனால் இன்றைக்கி இருபது லிட்டருக்கு வந்து ஒரு லிட்டருக்கு உண்டான இரு நாற்பது லிட்டருக்கு உண்டான பொருளெல்லாம் போட்டுருவேன். நாளைக்கு வெறும் தண்ணி மட்டும் அதில் இருபது லிட்ரு ஊற்றுவேன். இப்போ இருபது லிட்ரு ஊற்றி வச்சுருக்கிறேன். நான் can water தான் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் வேறு கிணத்து தண்ணி இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, can water வாங்கி ஊற்றிக்கோங்க. அது உப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன வச்சுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எல்இஎஸ் வச்சுருக்கிறேன், பேக்கிங் சோடா வச்சுருக்கிறேன், ஒரு kilo baking soda, citric acid அப்படின்னா எலுமிச்சம்பழம் உப்பு அது ஒரு கிலோ வச்சுருக்கிறேன். ஒரு கிலோ பேக்கிங் சோடா வச்சுருக்கிறேன். வினிகர் ஒரு லிட்ரு வச்சுருக்கிறேன். பாருங்கள், வினிகர் ஒரு லிட்ரு வச்சுருக்கிறேன். எஸ்எல்இஎஸ் ஒரு லிட்ரு வச்சுருக்கிறேன். இது சென்ட்டு வச்சுருக்கிறேன், கலர் வச்சுருக்கிறேன். க்ரீன் கலர் தான் போட போகிறேன். எஸ்எல்இஎஸ் இதில் வந்து எட்நூறு கிராம் இருக்குது, இரநூறு கிராம் இதுலேயும் வச்சு இருக்குது பாருங்கள். அதில் ஊற்றிக்கிறேன். ஒரு லிட்ரு கரெக்டாக ஊற்றணும். ஒரு லிட்ரு வினிகர் வச்சுருக்கிறேன் பாருங்கள். எல்லாமே வச்சுருக்கேன். செண்டு அந்த செண்டு பத்தலைனாக்கா செண்டு கொஞ்சம் இருபது லிட்டருக்கு எப்படி ஐம்பது கிராம் ஊற்றணும், நாற்பது லிட்டருக்கு நூறு கிராம் செண்டு ஊற்றணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நான் இதில் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இந்த பாட்டிலில் இருக்கிற சென்ட்டை கொஞ்சம் நான் எடுத்துக்கிறேன். பாட்டி எல்லாமே கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுக்கிருவேன். இதை நான் மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை நான் வீடு க்ளீன் பண்ணுற லிக்விட் நான் செஞ்சு கொடுக்கணும். அதனால் நான் நிறையா வாங்கி வச்சுக்கிருவேன். பாட்டி செய்கிறத பார்த்துக்கோங்க. இந்த கெமிக்கல்லாம் உங்களுக்கு கரெக்டாக சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி பாருங்கள், இருபது லிட்ரு ஊற்றி வச்சுருக்கிறேன். இருபது லிட்ரு தண்ணி ஊற்றி ஆட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இருபது லிட்ரு ஊற்றிட்டேன். இன்னும் இருபது லிட்ரு வந்து நாளைக்கு தான் ஊற்றுவேன். ஒரு லிட்டருக்கு வந்து அதையும் நான் சொல்லிடுறேன், அஞ்சு லிட்டருக்கு வந்து நூறு கிராம் தான் போடணும். எல்லா கெமிக்கலும் நான் வச்சுருக்கிற கெமிக்கல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சு லிட்டருக்கு நூறு கிராம் தான் கணக்கு. அது லீ அதை வந்து கணக்கு பண்ணி தான் பாட்டி ஒரு ஒரு கிலோ வச்சுருக்கேன் கரெக்டாக. பேக்கிங் சோடா ஒரு கிலோ, சிட்ரிக் ஆசிட் ஒரு கிலோ, ஒரு லிட்ரு எஸ்எல்இஎஸ் ஒரு லிட்ரு வினிகர் ஒரு லிட்ரு ஊற்றுனீங்கன்னா போதும், நிறையா ஊற்ற வேணாம். ஒரு லிட்ரு ஊற்றுனீங்கனாவே அது பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் செண்டு வந்து நம்ம வந்து நூறு நூறு கிராம் செண்டு ஊற்ற போகிறோம். தண்ணி ஆர்ஓ வாட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கேன் தண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ செய்முறையை பார்க்கலாம். பாட்டி எப்படி இப்போ கலக்கிறேன்றதை காமிக்கிறேன். இந்த கெமிக்கல் இருந்தால் போதும், வேறு எதையும் கெமிக்கல்லாம் போட வேணாம். இதே நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கட்டும் இருக்கும். நீங்கள் இந்த மெடிக்கலில் ஒரு கெமிக்கல் விற்கிது, அந்த கெமிக்கல் வாங்கி ஊற்றுனீங்கன்னா அதையும் நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும். குழந்தைங்க இருக்கிறது பார்த்திங்கன்னா, சின்ன குழந்தைங்கள்லாம், தவறுற குழந்தைங்க, நடக்கிற குழந்தைங்க இருக்கிற இடத்துல அதை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது அப்படியே பொங்கி வரும். ஊ போட்டோம்னா தரையில் அது போட்டிங்கன்னா, அது வாங்கி போட்டிங்கன்னா என்ன பண்ணுங்க, இப்போ இதுலேயே உங்களுக்கு கிருமி நாசினியும் எல்லாமே கிருமியெல்லாம் செத்து போகும். எந்த கிருமியும் உருவாகாது. கிருமியெல்லாம் சாவர வராத அளவுக்கு தான் நம்ம இந்த பொருளெல்லாம் சேர்க்குறோம். அந்த மெடிக்கலில் இருக்கிறத வாங்கி போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா பொங்கிட்டு இருக்கும். அது பொங்குன்னா அதை வாங்கி, அது ரொம்ப நல்ல லிக்விட் தான். அது வந்து வாங்கி போடும்போது என்ன பண்ணுங்கள், ரெண்டாவது தடவை வெறும் தண்ணி வச்சு துடைக்கிற மாதிரி இருந்தால் அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? நிறையா பேசிடுவேன் பாட்டி, இந்த வீடியோங்கள்லாம் நிறையா நிறையா பேசுகிறேன். இந்த பேச்சை இதோடு நிறுத்திக்கிறேன். இனிமேல் பேசாமையே நான் கெமிக்கலுங்களை காமி போடுறதை மட்டும் பாருங்கள், நான் பேசலை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எல்இஎஸ் ஊற்றிக்கலாம். ஒரு லிட்ரு எஸ்எல்இஎஸ் பாருங்கள், இதில் ஊற்றிட்டேன். இதில் எட்நூறு இருந்தது, இன்னொரு இரநூறு கிராம் இரநூறு ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு பைப்பு எடுத்து வச்சுக்கோங்க. பைப்பு இருந்தால் பைப்பு வச்சுக்கோங்க. ஒரு கட்டை கட்டையில் உங்களுக்கு நல்லா கலக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி கட்டையில் செதுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் லிக்விட்டு ஓயாமல் கலக்கிறவங்களா இருந்தாக்கா இந்த மாதிரி க எடுத்து வச்சுக்கோங்க. நான் பாட்டி இப்போ நாற்பது லிட்ரு லிட்டருக்கு உண்டான தான் நான் போடுறேன். பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் உப்பு ஒரு கிலோ போட்டிருக்கிறேன். அஞ்சு லிட்டருக்கு நூறு கிராம் போடுங்க. அஞ்சு லிட்ரு லிக்விட் பண்ணிங்கன்னா நூறு கிராம் போடுங்க. ஏன் ஒரு ஒரு லிட்ரு போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் எடுத்து வைக்க வேணாம், அது கொஞ்சம் நல்லாவே நான் இப்போ இதுக்கு போடுறோம் இல்லையா, ஓயோவுக்கு போடுறோம் இல்லையா, ஓயோ தித்தீர் ஓம்ஸு, தித்தீர் ஓம்ஸுக்கும் கொடுப்பேன், ஓயோவுக்கும் கொடுப்பேன். அதனால் தித்தீர் ஓம்ஸுக்கு வந்து அங்கே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். வீட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் நூறு நூறு கிராம் போட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கின அப்புறம் சோடா போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு கிலோ போடுவேன். ஒரு கிலோ பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. போடும்போது பொங்கி வரும்.
நுரை அடங்கின அப்புறம் கலக்கி விடலாம். அதை அது வந்து நல்லா பொங்கி வரும். பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கிருச்சு. மறுபடியும் சொல்கிறேன் பாட்டி, எஸ்எல்இஎஸ் ஒரு லிட்ரு ஊற்றிருக்கிறேன். ஒரு லிட்ரு ஒரு கிலோ வந்து பேக்கிங் சோடா, ஒரு கிலோ வந்து எலுமிச்சம்பழம் உப்பு ஒரு கிலோ போட்டிருக்கிறேன். அது பொங்கி வரும். எலுமிச்சம்பழம் உப்பு போட்டு நம்ம பேக்கிங் சோடா போடும்போது நல்லா பொங்கி வரும். திரும்பி நான் இருபது லிட்ரு தண்ணி ஊற்றிட்டேன். ரெண்டு கேன் தண்ணி ஊற்றிருக்கிறேன் நான். இப்போ வந்து ஒரு லிட்ரு என்ன ஊற்றுறேன், வினிகர் ஊற்றுறேன். ஒரு லிட்ரு வினிகர் ஊற்றிட்டேன். வினிகர் ஊற்றிட்டேன் பாருங்கள், அதையும் கலக்கி விட்ருங்க. மொத்தம் ஐம்பது லிட்ரு கலக்கலாம். நான் நாற்பது லிட்ரு உங்களுக்கு கெமிக்கல்லாம் போட்டு நாற்பது லிட்ரு உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். கெமிக்கலோடு சேர்த்தா நாற்பத்தி நாலு லிட்ரு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஆறு லிட்ரு தண்ணி ஊற்றினா கரெக்டாக ஐம்பது லிட்ரு. ஐம்பது லிட்டருக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. அதனால நம்ம இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கலரு க்ரீன் கலர் போட்டுக்கிறேன். க்ரீன் கலர் போட்டுக்கலாம். போதும், நல்லாவே கலர் ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அது போடுங்க. பாட்டி க்ரீன் கலர் ரொம்ப பிடிக்கும், அதனால் க்ரீன் கலர் போட்டுட்டேன். நான் லைசாலில் நிறைய த லைசால் கலர் கலராக கலக்கி கொடுத்துருக்குறேன். ரோஸ் கலரு, ரெட் கலரு, நிறைய கலர் பாட்டிக்கு வச்சுருக்கிறேன். லைசாலுக்கு மட்டும்தான் நான் கலர் போடுவேன். பாருங்கள், ரெட் கலரும் வச்சுருக்கிறேன். ரெட் கலர் இன்னொரு தடவை பாட்டிக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது ஊற்றிட்டோம்னா இப்போ செண்டு இதுக்கு முக்கியம் நிறைய செலவாகிறது. இப்போ நம்மளுக்கு வந்து பேக்கிங் சோடா விலை கம்மி தான். அந்த ரேட்டெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேக்கிங் சோடா காசு இது எஸ்எல்இஎஸ், எலுமிச்சம்பழம் உப்பு, வினிகர் எல்லாம் விலை கம்மி தான். ஆனால் செண்டு மட்டும் கொஞ்சம் விலை ஜாஸ்தி. செண்டு வந்து இப்போ ஐம்பது கிராம் இருக்குது இருக்குது ஐம்பது கிராம் செண்டை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது பத்தாது, இன்னும் ஒரு ஐம்பது கிராம் ஊற்றணும். செண்டு மட்டும் கொஞ்சம் விலை முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா ஆகும். செண்டுக்கு மட்டும் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா வாசனை அதிகமாக வேணும் இல்லையா? செண்டு மட்டும் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல வாசனை கம கமன்னு வருது. பாட்டி பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஆறு லிட்ரு தண்ணி, இன்னும் ஒரு ஆறு லிட்ரு தண்ணி ஊற்றி ஐம்பது லிட்டராக நான் கொடுத்துருவேன். இந்த மாதிரி நான் பல்காக செய்யும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இந்த அளவு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அஞ்சு லிட்ரு ஃப்ளோர் க்ளீனிங் அஞ்சு லிட்ரு நீங்கள் செஞ்சீங்கன்னா நூறு நூறு கிராம் போடுங்க. நான் போட்ட கெமிக்கல் எல்லாம் நூறு நூறு கிராம் போட்டால் போதும். சிட்லிக் ஆசிட்டும் சோ சோடா மா பேக்கிங் சோடா போடும்போது பேக்கிங் சோடா முதல்ல போட்டு கலக்கிடுங்க. கலக்கிட்டு அது நுர அட அடங்கின அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சிட்ரிக் ஆசிட்டை போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலக்குங்க. ஏன்னா அப்படியே பொங்கிட்டு வந்துடும் மேலே.
இதுக்கு மேலே இதுக்கு கெமிக்கல் வீட்டுக்கு துடைக்கிறதுக்கு நம்ம கெமிக்கல் அதுக்கு மேலே போடணும்னா இந்த கெமிக்கலே பவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே நல்லா கெ உங்களுக்கு காமிச்சிட்டேன். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு பாட்டி எல்லாத்தையும் என்னென்ன போடணுன்றது நிறைய கெமிக்கல் போடாமல் நான் பவர்ஃபுல் கெமிக்கல் தான் உங்களுக்கு நல்ல வீடு எல்லாமே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கெமிக்கலே நான் சொல்லியிருக்கிறேன். லைசால் செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இந்த வீடியோ இந்த நான் இப்போ லிக்விட் செய்கிற வீடியோலாம் கொஞ்சம் லாங்காக தான் போகணும், நீங்கள் போகும், நீங்கள் கேட்டு தான் ஆகணும். ஏன்னா அதில் உள்ள ப்ராசஸ் எல்லாம் நான் சொல்லணும் இல்லையா, அதனால் லாங்காக தான் இருக்கும் அந்த வீடியோ. கொஞ்சம் கேட்டுக்கோங்க பொறுமையாக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஐம்பது லிட்ரு நான் இப்போ நாற்பது லிட்ரு தண்ணி ரெண்டு ரெண்டு கேன் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நாலு லிட்ரு நாலு கிலோ வந்து நான் போட்ட கெமிக்கல் நாலு கிலோ. இப்போ இன்னும் ஒரு ஆறு கிலோ லிட்ரு தண்ணி ஊற்றிட்டேன்னா ஐம்பது லிட்ரு ஐம்பது லிட்ரு வரும். நம்ம இந்த கெமிக்கலுக்கு இந்த போட்ட கெமிக்கலுக்கு ஐம்பது லிட்ரு கரெக்டாக ஊற்றலாம். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. அதுக்கு மேலே தண்ணி நம்ம ஊற்ற வேணாம். நம்ம வாங்கிட்டு போகிறாங்களே அவங்க ஊற்றிக்கிடுவாங்க தண்ணி. நம்ம இதுக்கு மேலே ஊற்றவே கூடாது. இதுதான் கரெக்டு. நம்ம பிஸ்னஸ் செய்யணுன்னா கூட இந்த வீடியோவை நல்லா பார்த்து நான் போட்ட பாட்டி போட்ட கெமிக்கல்லாம் போட்டு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக போகும். விலை கம்மியாக கொடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் கேட்டு கொடுத்தீங்கன்னா செண்டு நல்ல செண்டு வாசனை செண்டு ஊற்றி இந்த மாதிரி கொடுங்க. இந்த மாதிரி லூஸில் வாங்கிக்கோங்க. செண்டு லூஸில் வாங்கினீங்கன்னா தான் அந்த செண்டு ரொம்ப நல்லாயிருக்கும், மணமும் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த மணம் வந்து போகாத அப்படியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல செண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. மெடிக்கல் கடையிலேயே அந்த மெடிக்கல் இல்லை, நம்ம கெமிக்கல் கடையிலேயே கேட்டிங்கன்னா தருவாங்க செண்டெல்லாம். செண்டு தான் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். வேறு கெமிக்கல் எல்லாம் எல்லாம் வந்து ஒரு இப்போ நான் போட்ட கெமிக்கல் எல்லாம் வந்து ஒரு எட்நூறுரூவாக்குள்ளே தான் இருக்கும். இந்த கெமிக்கல் மட்டும் நாலு கிலோ கெமிக்கலுக்கு நீங்கள் ஐம்பது லிட்ரு வீடு துடைக்கிற லிக்விட் செய்யலாம். செண்டு வந்து நூறு கிராம் செண்டு ஊற்றுனீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். செண்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க. நூறு கிராம் செண்டு ஊற்றுங்க. ஐம்பது லிட்டருக்கு நூறு கிராம் செண்டு ஊற்றுங்க. நான் எல்லாமே கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எல்லா இல்லத்தரசிங்களும் வீட்டில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அஞ்சு லிட்ரு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அஞ்சு லிட்ரு நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி செஞ்சு கற்றுக்கோங்க. வியாபாரம் பண்ணுறவங்களும் பாட்டி இந்த முறையை சொல்லியிருக்கிறேன். வியாபாரம் பண்ணுறவங்களும் இதே மெத்தடு தான். இதுக்கு மேலே நீங்கள் கெமிக்கல் போடவே தே அவசியம் இல்லை. இதுலேயே சூப்பராக அழகாக வீடு துடைக்கலாம். அழகாக க்ளீனாக ஆகும் வீடு. அப்படியே எந்த ஒரு அழுக்கு எங்கேயாவது எடுக்க முடுக்கல அழுக்கு இருந்தால் கூட அந்த அழுக்கும் வந்துடும். இந்த சிட்ரிக் ஆசிட் போட்டிருக்கிறோம், பேக்கிங் சோடா ரெண்டும் கலந்துருக்கு, வினிகர் கலந்துருக்குது. வந்து ஃபுல்லாக அழுக்கு எடுக்கிற கெமிக்கல் தான் இது. இந்த மூணு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கெமிக்கலு. அழுக்கு சுத்தமாக வந்துடும்.
ஓகேவா? இதே முறையை நீங்களும் கடைப்பிடிங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். வாசனையாக கமகமன்னு இருக்கும். வீடு தொடச்சிங்கன்னா வீடு குப்புன்னு நல்லா மணக்கும், நல்லா அழுக்கும் போகும். ஒரு மூடி ஊற்றினா போதும். அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு ஒரு மூடி ஊற்றுனீங்கன்னா போதும், நல்லா வீடு க்ளீன் பண்ணலாம். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பாட்டிக்கு. ஓகேவா? Thank you.